திருப்பி அனுப்பும் கர்த்தர். யேசபேலின் மிரட்டலுக்கு பயந்து வனாந்திரத்திற்கு போய் ஒரு சூரைச் செடியின் கீழ் அமர்ந்து கொண்டு போதும் கர்த்தாவே என்று சாவை விரும்பினார் எலியா. ஆனால் சாவை விரும்பாத கர்த்தரோ ஒரு தூதனை அனுப்பி அவரை தட்டி எழுப்பினார். 2 விசை அடையையும் தண்ணீரையும் கொடுத்து திருப்தியாக்கினார். நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி அவரை உற்சாகப்படுத்தவும் செய்தார். திருப்தியான போஜனம், உற்சாகமான வார்த்தை இவற்றால் சரீரத்திலும் ஆத்துமாவிலும் புதுபெலனை பெற்ற எலியா எழுந்தார். எங்கே பிரயாணம் பண்ண வேண்டும், எதற்காக பிரயாணம் பண்ண வேண்டும், எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ண வேண்டும் என்றெல்லாம் கர்த்தரிடம் எதுவும் விசாரிக்காமல் இரவும் பகலும் 40 நாள் நடந்து ஓரேப் என்னும் பர்வதம் மட்டும் போய் கெபிக்குள் தங்குகிறார். ஆனந்தமாய்ப் போன எலியாவுக்கு அங்கே அதிர்ச்சியூட்டும் கேள்வி கர்த்தரிடமிருந்து வருகிறது. எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்றார். இத்தனை நாள் இரவும் பகலும் ஓய்வின்றி நடந்து வந்த என்னை பார்த்து கர்த்தர் இப்படிப்பட்ட கேள்வியை கேட்கிறாரே என அதிர்ச்சியடைந்த எலியா, நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன் என்ற வார்த்தைகளோடு இன்னும் சில வார்த்தைகளையும் வருத்தத்தோடு கர்த்தருக்குச் சொன்னார். அப்பொழுது கர்த்தர் எலியாவிடம், நீ தமஸ்குவின் வனாந்திரத்திற்கு திரும்பிப் போ என்று சொன்னதுமன்றி தாம் குறிப்பிடும் நபர்கள் சிலரை அபிஷேகம் பண்ணும்படியும் கட்டளையிட்டார். திருப்தியாக புசித்த எலியா பிரயாணம் பண்ணினது ஒரு புறம், கர்த்தர் எலியாவை பிரயாணம் பண்ண வைத்தது வேறொரு புறம். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் என்னவென்றால், நான் செல்லும் பாதை சரிதான் என்றோ, அப்படி போனாலும் கர்த்தர் என்னை எதுவும் சொல்ல மாட்டார் என்றோ நாம் நினைத்து மனம் விரும்பியதை செய்துவிடக்கூடாது. அவர் காட்டும் பாதையில் மாத்திரம் பயணிக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஏனெனில் அவர் நம்மை திருப்திப்படுத்துகிறவர் மட்டுமல்ல, திருப்பி அனுப்புகிறவராகவும் இருக்கிறார். Revival Robert.
Horeb was about 180 miles south of where he sat under a juniper tree. It took him 40 days to get there, perhaps because he was fasting. It seems Elijah was going toward Mount Horeb without it being the direct will of God, but God permitted it to teach others that much time and effort can be wasted following self-made plans. Eventually, one has to come back to the point where he quit following the direct will of God if he wants him to lead and guide. There was no need for Elijah to go to Horeb, for when he arrived, he was sent farther north than the place where he'd started from, a journey of over 300 miles. Over 80 days of hard traveling was Elijah's only reward for going to Horeb, except for the new experience of hearing from God.